ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்வி தான் முதல் கோல் இல்லாம வேலை செய்யாதீங்க இதுதான் நம்ம ஆகரம் முயற்சி அதை அந்த கோல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வேலை செய்யணும் காந்திக்கு வந்து சுகந்த வேட்கையை சுதந்தர் உணர்வை தூண்டியது ஏற தில்லியடியை வழியமை அவர்

நமது செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நம் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஊக்கப்பரிசும் பரிசும் உதவித் தொகையும் வழங்க வேண்டும் என்பதை நோக்கத்தை ஆரம்பித்தவர் நமது முன்னாள் மாநில தலைவர் சபாபதி முதலியார் அவர்கள் அவர்தான் முதல் முதலில் இந்த உண்டியல் திட்டத்தை கல்வி சங்கம் ஆரம்பித்து இந்த உண்டியல் திட்டத்தை ஆரம்பித்து இது இந்த மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நம் சங்கம் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இது ஒரு பெரிய பழக்கத்தை உருவாக்கி நம் சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதிக அதிக மதிப்பெண் கூடிய மாணவர்களை நாம் முதலில் ஊக்கப்படுத்த வேண்டும் அவர்களை உற்சாகப்படுத்த ஏற்படுத்தி அடுத்த படிப்புல அவர் ஆர்வத்தை ஏற்படுத்தி அதிக மதிப்பெண் பெற மற்றும் பெரிய வேலை வேலை வாய்ப்புகளுக்கு செல்ல ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு உன்னத திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார் சபாபதி முதலியார் அவர்கள் அந்த காலத்திலே அது மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியது வருடந்தோ மாவட்டந்தோறும் இந்த நிகழ்ச்சி நடக்கும் நம் சமுதாயத்தை சேர்ந்த கல்வி வெல்லக்கூடிய மாணவ மாணவர்கள் அனைவரையும் நம் பெற்றோர்கள் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அழைத்து வந்து அவர்களை மேடை ஏத்தி அந்த நம் சங்கத்தின் நம் சமுதாய சார்ந்த சான்றோர்கள் முன்னிலையில் அந்த உதவித்தொகையும் ஊக்கத்தொகையும் வழங்கி அவரை பாராட்டும் போது அந்த நாம் அவர்கள் பெற்றோர்கள் பாராட்டுமா அந்த குழந்தையானது அடுத்து நாம் இதை விட அதிக மதிப்பெண் பெற வேண்டும் நம் சமுதாயம் நம்மளை பாராட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஏற்படுத்த அந்த திட்டம் துவக்கப்பட்டது அது போல ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பெறக்கூடிய நம் சமுதாய சேர்ந்த மாணவர்களுக்கு உதவி தொகையை வழங்கி இந்த திட்டம் செயல்பட்டு வந்தது அந்த காலத்துல வந்து பொருளாதார சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற தொகை குறைவு அப்படின்னு சொன்னார் அந்த தொகை குறைவை விட அந்த ஊக்கப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் தான் முத முக்கியம் இந்த அறக்கட்டளை அமைக்க அவர்கள் சொந்த நிதியை கொடுத்து அதை வந்து வட்டி வச்சு அந்த வருஷம் வருஷம் அந்த நிதியை வந்து நம்ம தமிழ் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட சங்கம் வழங்கி வராங்க மாணவர்களுக்கு வந்து நிறைய அறிவுரைகளை நம்ம முன்னாள் பின்னால் பேசிய தலைவர்கள் மற்றும் அனைவரும் சொன்னாங்க ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்விதான் முதல் ஜெய் சுதானந்தம் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் போது தமிழகம் முழுக்க சுற்றி வந்து நம் நெசவு தொழில் நலிந்து விட்டது நம் நெசவாளர் சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்வி ஒன்றே ஒரு உதன வழி என்று கூறி போகக்கூடிய அவர் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் நமது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளை படிக்க வைங்கள் படிக்க வைங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்திய விளைவாகத்தான் இன்று நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடிச்சு நிறைய படிச்சு ஒரு சமுதாயமா இருக்கக்கூடிய முதல் காரணம் தறி அவங்க வீட்டில் இருக்கும் பசங்க பத்தாவது முடிச்சா தரியவாங்க அந்த காலங்களில் மாறி இன்னும்

சில மாவட்டங்களில் நாங்கள் பேசும்போது என்னன்னா பொதுவாக நம்ம பொது செயலாளர் சொன்னா பொதுவாக ஒரு மாவட்டத்தில் இருபது பேர் முப்பது பேர் கோச்சிங் சென்டர் போறாங்க படிக்கிறாங்க பரிசு எழுதுறாங்க அதோட முடிஞ்சிருது அப்படி இல்லை இனி மற்ற சமுதாயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது செலக்ட் பண்றாங்க எல்லாரும் நீங்க படிங்க பரிசு எழுதுங்க ஆனா எந்த நீங்க தொடர்ந்து பரிசளிப்பு பண்ற எந்த மாணவன் நல்லா படிக்கிறான் நிறைய அதுல ஆர்வமா இருக்கிறான் மார்க் அதிகமாக எடுக்கிறான் அப்படிங்கறத நீங்க தேர்வு பண்ணி அந்த மாணவரை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா கூட போதும் அவங்கள நம்ம பொதுவாக ஜென்ரலா இருக்கிற கோச்சிங் சென்டர் விடாம மிகச்சிறந்த கோச்சிங் சென்டர்ல விட்டு பயிற்சி அளித்து அவர்களை நம்ம புஷ் பண்ணி அந்த அமைப்புக்குள் தள்ளணும் அரசு வேலைகள் இதை தான் இந்த நம்ம வரக்கூடிய ஆண்டில் நாங்கள் ஒரு முக்கிய லட்சியமாக வச்சு செய்யலாம்னு இருக்கிறோம் உங்கள் மாவட்டத்தில் அதுபோல் அதிகம் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி சொன்னீங்கன்னா அந்த மாணவர் மாணவர்களை நாங்கள் சென்னையில் உள்ள மற்ற இடங்களில் நல்ல பயிற்சி கொடுக்கக்கூடிய இடத்துல அவர்களை சேர்த்து அவரை படிக்க வைத்து அரசு வேலைகளில் பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் டிஎன்பிசி மட்டும் சொல்ல எல்லாரும் அந்த மாதிரி மாணவர்களை ஐடென்டிஃபை பண்ணுங்க அப்பதான் தான் வந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தர் ஒரு நம்ம தேர்வானாக கூட கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டங்கள் குறைஞ்ச அதிகபட்சம் வருஷம் இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்ற குரூப் இருக்கக்கூடிய தேர்வுக்கு பாஸ் ஆக முடியும் அந்த அந்த மாதிரி நம்ம ஒரு குறிக்கோள் வச்சு செய்தோம்னா தான் இது மாதிரி குறிக்கோள் தான் நம்ம வந்து சமுதாயத்தை முன்னேற்றம் என்றெல்லாம் படிச்சுட்டு நம்ம போச்சுலா சொன்ன மாதிரி நீ அண்ணா நியூஸ்ல படிக்கிறது சாதாரண ஆயிடுச்சு அந்த அண்ணா நியூஸ்ல படிச்சுட்டு வந்து இருபத்தி ஏழு முப்பது ஏழு சம்பளத்து தான் நீங்க நம்ம சமுதாய சேர்ந்த மாணவர்களும் பொதுவான போறதே இருக்காங்க அந்த அளவுக்கு ஆயிடுச்சு நீ ஐஐடில படிச்சா தான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு போற மாதிரி இருக்கு அது மாதிரி என்னன்னா அண்ணா யூனிவர்சிட்டி நீங்க அது கண்டிஷன் கண்டிச்சிருக்கனால பொதுவாக இன்ஜினியரிங் படிக்கிறது ஒரு பெரிய கோல் இல்லை இன்னைக்கு நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் ஆயிடுச்சு இந்த ஒன்னு அரசு அரசா பதவியில் தான் படிக்கணும்னா அதுக்கான லட்சியத்தோடு நீங்க இயங்கணும் அந்த மாலை இயங்கினால் மட்டுமே நீங்க வந்து அந்த இடத்தை சென்றடைய முடியும் இல்லையா நீங்க வந்து உங்களுடைய படிப்பை முடிச்சுட்டு ஒரு தொழில் தொழில கத்துக்கங்க தொழில் சேர்ந்து தொழில முன்னேறுங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க உங்களுடைய தரம் என்ன நம்மளால என்ன செய்ய முடியுங்கிறதை நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் வந்து மாணவர்களை பகுத்தாய்வு செய்து அந்த இடத்துல நீங்க அவளை கொண்டு உடனே இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மேலும் இந்த மாவட்டத்துக்கு என்ன சில தகவல்களையும் நம்ம இந்த நேரத்தில் எங்களோட பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் நம்ம செங்குந்த கைகோள முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த வி ரத்தன முதலியார் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவர் டிஎன்பிசி சேர்மனா இருந்தார் நம்ம செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் நம்ம தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இங்க ஒவ்வொரு செங்குந்தர்களை ஒன்றிணைத்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை அமைப்பை நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் ஆரம்பிக்கப்பட்ட முதல் முன்னோடியானவர் அந்த அவர்கள் அவருடைய திறமையான படிப்பாளி தமிழ் தமிழ் சங்கத்தில் வந்து சான்றிதழ் பெற்றவர் மிகப்பெரிய பள்ளிகளிலும் கல்லூரியிலும் படித்தவர் அவருடைய லட்சியம் என்னன்னா அரசு அரசு வேலை வேலை அவர் அவர் வேணா போயிருக்கலாம் வந்து என்ன ஒரே செயல்பட்டார் முடிவு அதுக்காக பணியாற்றுங்க கோல் வேலை செய்யாது

நடந்ததுல வந்து பாலிபல் சங்க மாநாட்டை திறம்பட நடத்தியவர் அத்தனை முதலியார் அவர்கள் அது மாதிரி என்னன்னா இங்கே நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரமங்கை வீரமங்கை வேலுநாச்சியார் சொல்றாங்க வேலை விட அந்த காலத்துல இந்த காலத்துல பத்தி சுதந்திர போராட்ட காந்திக்கே வந்து சுகந்த வேட்கையை சுகந்த உணர்வை தூண்டி தர தில்லடி வலியம்மை அவர்கள் அங்க தென்னாப்பிரிக்கால வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தென்னாப்பிரிக்க நம்ம தமிழர்களை கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நீங்கள் செய்தால் மட்டுமே பணவன் மனையாக இருக்க முடியும் நீங்க வந்து உங்களுக்கு குழந்தை இருந்தா குழந்தை வாரிசாகும் இப்படிங்கிற ஒரு சட்ட திட்டங்கள் அடக்குமுறைகள் நடந்தது அந்த அடக்குமுறை எதிர்த்து அந்த வயதிலேயே பதினாறு வயதில் ஒரு சுதந்திரத்துக்காக நம்மளை அடக்குமுறை எதிர்த்து போராடிய ஒரு வீரமங்கை நம் சமுதாயத்தில் இருந்தார் தில்லடி வள்ளியம் அவர்கள் நம் சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் சுதந்திர போராட்டங்கள் சான்றோர்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் நம் சமுதாயத்தை சேர்ந்த பெற்றோர்கள் நம் குழந்தைகளுக்கு அதை சொல்லி வளர்க்க வேண்டும் அப்ப சொல்லி வளர்க்கும் போதுதான் நம் சமுதாய உணர்வு அவர்களிடம் வர வேண்டும் வந்தால்தான் நம் சமுதாயம் செலிக்கும் அடுத்து நீங்க இன்னைக்கு இவங்க பண்றாங்க அடுத்து நம் சமுதாயத்தை சேர்ந்த அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு யார் உதவி பண்ணுவா நம் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள்

இங்கே தயாரிக்கக்கூடிய அந்த பெயர் வந்து இன்னைக்கு அந்த கூரை அப்படிங்கறத ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு இது அந்த நெசவு வந்து என்னன்னா நீங்க நீங்க நவீனமாக்கணும் கைத்தறியில இருந்து பவர்லம் ஆயிட்டீங்க அத சந்தைப்படுத்துதுல வந்து டிஜிட்டல் மயமாக்கணும் நீங்க எக்ஸ்போர்ட் லெவல்ல சிந்திச்சு நீங்க உங்களுடைய இங்க இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம் சேர்ந்த அந்த உற்பத்தி செய்யக்கூடிய நம்ம சமுதாயம் சேர்ந்தவள ஒருங்கிணைந்து அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த மாற்று சிந்தனையை நீங்கள் நம்ம தொழில் வளர்க்கணும் பொதுவாக நம்ம சமுதாயம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒரு தொழில் செஞ்சோம்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு சிந்தனை இல்லாமையே ஒரு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறதா நம்மளுடைய வளர்ச்சி அடையாததுக்கு ஒரு முக்கிய காரணம்

சத்திப்படம் பாத்தீங்கன்னா நம் செங்குந்த கை முதலியார் சமூகத்தாலேயே பராமரிக்கப்படுகிறது அதுல அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த சமூகத்திலும் ஒரு ஒரு அந்த சத்தி ஒரு ஒரு பேலை சேர்ந்தது ராஜராஜ சோ சோழனுடைய போர்படையில வந்து நம்ம தளபதிகளாம் வீரர்களா இருக்கும்போது அந்த சோழ கொடி இன்னைக்கு நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய புலிக்கொடி இருக்கு இல்லைங்களா அந்த புலிக்கொடி இன்றும் பாதுகாத்து வரக்கூடிய ஒரு சமூகம் யாருன்னா செங்குந்த கை முதலியார் சமூகம் தான் அதனால வீரம் தெரிஞ்ச சமூகம் நீங்க என்னன்னா அந்த வீரத்தை இன்று என்ன பண்ணோம்னா கல்வியிலும் தொழிலும் வேலை வாய்ப்பிலும் பயன்படுத்தி நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதை அதுக்கு நாங்கள் எந்த இல்லை என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் பெருமை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்து இந்த மயிலாடுதுறை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்துக்கும் இந்த சீர்காழி கிளை சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க செங்குந்த மில்க செங்குந்த